என்ன காலகட்டத்தில் இருக்கோம்னா நான் இளைஞர்கள் பார்த்து கேக்குறேன் நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்கொறிகள் தற்குறிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம் அது தவறான அப்ரோச் நம்ம அவங்க கிட்ட பேசல நம்ம கிட்ட பேசாம போடுறது நம்மளோட தப்பு நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக அரசியல் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல நம்ம பேசல ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல நம்ம உரையாட ஆரம்பித்து தான் அவன கன்வின்ஸ் பண்ணலாம் பேசலாம் அந்த தலைமைகள் ஒரு ஒரு சூழ்நிலை புக போறாங்க ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம்தான் அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது நம்மளே என்ன பண்றோன்னா ஒரு வெறுப்புணர்ச்சியை நீங்க கொண்டு இருக்கீங்க அவங்களுக்கு சங்கிகள் கிடையாது அவங்க சங்கிகள் கிடையாது அவங்களோட பேச தொடர ஆரம்பிக்கணும் நான் இங்க இருக்க இளம் உங்களுக்கு அது பொறுப்பு இருக்கு இருநூறு இளம் உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு தான் இளைஞரணி செயலாளர் சொல்றாரு போய் பேசுங்க தமிழ்நாட்டில் உண்மையோட சமூக நீதி வரலாறு போய் பேசுங்க அவங்க ஜென்சட் மொழியில பேசுங்க எங்க பெருசுங்களுக்கு அது பேச தெரியாதுன்னு உங்களை தயார்படுத்திருக்காரு அப்ப நீங்க போய் என்கேஜ் பண்ணுங்க அடிப்படுவான் உண்மை நிலவரம் புரியும் வருமா அவனுக்கு தெரியும் போலியான தலைவரை பத்தி உணருமா அவனை அவனை கைப்பற்றுங்க அவன் நம்ம பசங்க இங்க இருக்க சோஷியல் மீடியால குழா சண்டையில தற்கொலைகள் தற்கொலைகள் தற்கொலை அவமானப்படுத்தாதீங்க அவங்கள கோபப்படுத்தாதீங்க சங்கிகள் அவட சதி வேலை அது நம்ம கிட்ட கணிசமான பிற்படுத்தப்பட்ட பட்டியல இளைஞர்கள் நம்ம பக்கம் வரக்கூடாது என்ற சதி வேலை அது அந்த சதி வேலையை உணருங்க அதுதான் பகுத்தறிவு தன்மை